ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நானும் இது வரைக்கும் ஜவ்வரிசி வடகம்லாம் போட்டதில் தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். இது இந்த சொல்லுவாங்கள்ல மாவு ஜவ்வரிசி வத்தலுக்கு மாவு ஜவ்வரிசினா சீக்கிரம் வந்துடும் போல இருக்குது. சரி போட்டு வைப்போம்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணுறேன். எப்படி வருதுன்னு தெரியல. இது கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குது, அதனால இது கொஞ்சம் வேக வைக்கிறேன். இது கொஞ்சம் போதுன்ற ஸ்டேஜில் ஸ்டாப் பண்ணிட்டேன். பச்சை மிளகாய் இல்லைங்கிறதுனால காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், இதிலே உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சு பார்க்கலாம். உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் லெமன் புழிஞ்சுக்கோங்க. நான் வந்து எனக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் லெமன் புழிஞ்சுக்கிறேன். அது கரெக்டாக எவ்வளோன்னு சொல்ல முடியாது. சில எலுமிச்சம்பழம் நல்லா புளிப்பாக இருக்கும், சில புளிப்பு கம்மியாக இருக்கும். அதனால் இந்த காரம் நம்ம சாப்பிட்டு பார்க்கல இன்னும். நான் இப்போ இந்த பிளாஸ்டிக் ஷீட்டில் உள்ளே தான் வைக்க போகிறேன். ஏன்னா மாடிக்கு அப்புறமா தான் ஒரு 2 நாள் உள்ளே காயட்டும், கொஞ்சம் வெளியில் வச்சுடுவேன். இதை எடுத்து கொண்டு போய் மாதிரி வச்சுடுங்க. இது கரெக்டான பக்குவம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வெயில காய வச்சு அதுக்கப்புறமா எடுத்து பொரித்து பார்த்ததுக்கப்புறமா தான் தெரியும். லெமன் புழிஞ்சிட்டேன், எனக்கு தேவையான லெமன் புழிஞ்சிட்டேன். பிளாஸ்டிக் ஷீட் கொஞ்சம் திக்கு பிளாஸ்டிக் ஷீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதுதான் கிடச்சிது, வச்சுருக்கேன். பை ஃப்ரெண்ட்ஸுங்க. நம்ம வடகம்லாம் வச்சு முடிச்சாச்சு, 2 தட்டுலேயும் வச்சாச்சு. இதை கொஞ்சம் தூக்கினா பியாத மாதிரி ஸ்டேஜில் வெளில போய் வச்சிடலாம், அல்லது மாடிக்கு போய் வச்சிடலாம். Bye friends.